ஐயா, கிரிவல பாதையில எவ்வளோ சாமிகள் உட்காந்துருப்பாங்க?
ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க.
இரண்டாயிரம் பேர் கிரிவல பாதையில சாதுக்கள். அவங்களுக்கு பேரே சாதுக்கள் தானா? அமைதியா இருப்பாங்களா?
அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆ.
ஒரு சிலர் கோபமாக பேசுவாங்க, அண்மை அம்மா அமைதியாகவும் இருப்பாங்க.
ஆ.
ஆனால் சாதுக்கள் தான் உங்கள் பேர்.
இப்ப காலையில இப்ப காலையில நீங்க எந்திரிக்கிறீங்க, எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
நான் காலையில் ஒரு நாலு மணி, மூணு மணி, ரெண்டு மணி, அஞ்சு மணி அப்படி எழுந்திருப்பாங்க.
ஆ. இல்லைங்க ஐயா, நைட்டு ஃபுல்லா இங்க தான் படுக்கணுமா? ரோட்ல தான்?
ஆமாம் ஆமாங்க, ரோட்டில் தான் படுக்கணும்.
ஆ.
கொசு கடி தான், கொசு கடி தான்.
ஆ.
ப தூக்கம் வரும், சம் வராது.
ஆ.
எல்லாம் வாங்கிக்கலாம். பகலில் வந்து ஈ எல்லாமே இருக்கு.
ஐயா, இப்ப நிம்மதியா தூங்க முடியுமா? நிம்மதியா தூங்க முடியாதா? திருடு போவோமா?
திருடெல்லாம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நம்ம தண்ணி போட்டு அப்படி இப்படி படுத்துட்டு இருந்தோம்னா தான் தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆ.
நம்ம அடக்கொடுக்கமாக படுத்துருந்தோம்னா வரமாட்டாங்க. தண்ணி போட
யாரையும் பக்கத்து சாமியார்கள்லாம் பேசுவாங்களா எல்லாரும் கூட?
சாமியார் எல்லாரும் கூட இப்போ எல்லாருக்கும் பேசிக்க மாட்டாங்க. அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருப்பாங்க.
ஆ.
அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் கூட போவாங்க, அப்படி பேசுவாங்க.
ஆ.
எல்லாரும் கூட எல்லாரும் பேச முடியாது, எல்லாரும் கூட பேசிட்டு இருக்க முடியாது. ஆமாம்,
ஐயாப்பா, தோற்றத்தை பார்த்து தான் சில பேர் தானம் பண்ணுவாங்க.
அது எல்லாரும் கிடையாதுங்க, ஒரு சிலர் தான்.
ஆ.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃபேன் செட் போட்டு வராங்க, அவங்களுக்கு கூட காசு தராங்க.
ஆ.
ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வயசானவங்க பார்த்து கொடுக்குறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மூஞ்சி பார்த்து கொடுக்குறாங்க.
ஆ.
ஒரு சிலருக்கு அன்பாக கேட்கறனால கொடுக்குறாங்க. ஒரு சிலர் நாம் நமச்சிவாயம் சொல்கிறதுனால கொடுக்குறாங்க.
ஆ.
ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பலராங்க.
இப்ப இங்க வரும்போது முதல் நாள் கூச்சம் இருந்ததா உங்களுக்கு?
முதல் நாள் பயமாக தான் இருந்துச்சு.
ஆ.
கூச்ச வேலைங்க, ஒரு வாரத்துக்கு பயமாக இருந்துச்சு.
ஆ. ஆ.
ராத்திரி இருட்டாச்சுனால பயப்படுவேன், ஐயோ இருட்டாயிடுச்சே அப்படின்னு பயப்படுவேன்.
ஆ.
ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்போது அப்படியே பழகிடுச்சு.
இப்ப இங்க லைட் இருக்குமா எப்படிங்க ஐயா?
லைட்டாக தூரம் தூரமாக இருக்குங்க. அங்கே ஒரு லைட்டு, அங்கே லைட்டு, தூரம் தூரமாக இருக்குங்க.
ஆ. போலீஸ் செக்கிங்லாம் உண்டா?
போலீஸில் எங்களுக்கு பாதுகாப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
வேற ஊரில் தான் வந்து படுத்திருந்தா பிடிச்சிட்டு போய் ஓமலை போட்டுருவாங்க.
ஆ. ஆ.
இங்கே அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ஆ. ஆ. இறைவனை பார்த்துருக்கீங்களா?
பாதுகாப்பு.
சிவனை
சிவன் தான் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. நீங்களே சிவன் தான்.
மனித ரூபத்துல வந்து.
ம ம பசி நேரத்தில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிட கொடுக்குறாருன்னா அவர் சிவன் தான்.
ஆ. ஆ.
இப்போ நம்ம வாழைப்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், ஐயோ வாழைப்பழம் சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு, அதுக்கு ஒரு வாழைப்பழம் உங்களுக்கு கொடுக்குற பாருங்க, அவர் சிவன் தான்.
ஆ. ஆ.
அவ்வளோதான். அப்போதான் ம் பட்னியெல்லாம் இங்கே இருக்கவே முடியாது.
என்னைக்கெல்லாம் ஒரு நாள் பட்னி இருந்திருக்கீங்களா? ஆ. ஆ.
நீங்கள் படுத்து தூங்கிட்டு இருப்பீங்க, ஒன்பது மணிக்கு எழுப்பி இட்லி சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க.
ஆ.
ஒன்பது மணி பத்து மணிக்கு.
ஆ. ஆ. ஆ.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா, சில பேர் நல்லா இருக்கிற சாப்பாடு கொடுப்பாங்க, சில பேர் நல்லா இல்லாத சா சாதமும் கொடுப்பாங்க.
அது அவங்க விவரமெல்லாம் வாங்கிடுறாங்க. அதாவதுங்க வாங்குற இடத்துல வந்து வா வாங்குறாங்க. செய்கிறவங்க என்ன செய்ய நினைக்கிறாங்க, சாமியார் பசங்க தானே சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி ஏனாதானமாக செய்வாங்க.
ஆ.
இவங்க டேஸ்ட் பார்க்க வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ஆ.
வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு பொட்டணம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்குலாம் வாங்கிட்டு வராங்க பாவம்.
ஆ.
ஆனால் வந்து நம்ம வாய் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி வெ வெந்திருக்காது சில சமயம்.
ஆ.
அதெல்லாம் அவங்க வாங்கி சாம்பிள் சாப்பிட்டுட்டு வந்து கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லைங்களா?
இவங்க சில பேர் சாமியார்களை திட்டிட்டு போறவங்க இருக்காங்களா? கிரிவல பாதையில போறவங்க மக்கள், ஜனங்க, பொதுமக்கள்.
யாருங்க? பொதுமக்களுங்களா? பொதுமக்களை திட்ட சான்ஸ் இல்லைங்க அவ்வளோதான்.
ஆ
என்ன ரொம்ப பீடி குடிச்சிட்டு ரொம்ப சவுண்டு விட்டுட்டு இருந்தா கூட திட்டிட்டு போவாங்க. கெட்ட வார்த்தை பேசிட்டு இருந்தாங்கன்னா, இப்போ இப்படி சாமியார் இருந்து திட்டிட்டு போகிறான் பார், திட்டிட்டு இருக்கான் பார், பேசிட்டு இருக்கான் பார் அப்படி.
ஆ
எல்லாரும் கிடையாதுங்க.
டீ காபி எல்லாம் வருமா ஐயா?
டீ காப்பியெல்லாம் காசு கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுக்கணும்.
ஆ இப்போ உங்களுக்கு கரன்சி தானமாக கொடுக்குறவங்க இருக்காங்களா?
ஆமாம், நாங்கள் த நாங்கள் தர்மம் கேட்போங்க.
ஆ ஐயா, இப்போ கிரிவல பாதையில ஐயா வந்து பொறுமை கொடுப்பாரா, பொறுமை கொடுக்க மாட்டாரா?
அவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா. அவருங்களா?
ம் ஆ
அண்ணாமலையாரா? அண்ணாமலையார் வந்து நம்ம சுவ நம்ம மனசு எப்படியோ அப்படித்தான் சாமி.
சில பேர் வாழ்க்கை வெறுத்து போய் இந்த
இங்கே வர்றவங்க தொண்ணூறு பர்சன்ட் வாழ்க்கை வெறுத்து, மனைவி சரியில்லாம, பசங்க பிள்ளை.
கிடையாது.
ஆமாம், நான் வந்து கோயம்புத்தூர்ல
ஆ என்ன நேரத்தோ. ஆ
நான் கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல இருபத்தஞ்சு வருஷமா ஆட்டோ ஓட்டி என்னால் சொந்த வண்டி வச்சு நல்லா தான் இருந்தேன்.
ஆ
இப்போ பிள்ளைங்க வீட்டில் எழுதி கொடுத்தனால நமக்கு அதை இது பண்ணால சாப்பாடு போடுறதுக்கே அவங்க புலம்புறாங்க.
ஐயா, இப்ப வர்றவங்க எல்லாமே ஒண்ணுமே இல்லாத வர்றவங்களா இல்ல கோட்டீஸ்வரவங்களும் இருக்காங்களா?
இருக்காங்க.
ஆ
பெரிய பெரிய கோடீஸ்வரங்க, பெரிய பெரிய கவர்மெண்ட் ஷாப்பில் இருக்கவங்க அவங்க கூட இருக்காங்க. ஆனால் வெளியே தெரியாது, வெளியே சொல்லிக்க மாட்டாங்க.
சொல்லிக்க மாட்டாங்க. இப்ப நீங்க மொத்தமா ஒரு இடத்துல போய் சாப்பிட்றீங்களா, அங்க பேசிக்குவீங்களா, பேச மாட்டீங்களா?
என்னன்னுங்க?
ஏன்னா உங்க சாதுக்கள்லாம்
இல்லை இல்லை, மொத்தமாக போகிறதெல்லாம் அவங்க அது பேச சான்ஸ் இல்லை. அவங்க லைன் நிற்பாங்க, இல்லை சாப்பாடுவாங்க, போயிடுவாங்க. சும்மா
கரன்சி தானம் கொடுத்தா என்ன புண்ணியம் ஐயா?
கரன்சி தானம் கொடுத்தாங்கன்னா இப்போ இன்னைக்கெல்லாம் நாளைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காசு கிடைக்கும், ஒரு நாளைக்கு காசு கிடைக்காதுங்க. இப்போ இன்னைக்கு ஒரு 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 இருபது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா சேர்த்து கிடைச்சுன்னா நாங்கள் நாளைக்கு டீ சாப்பிடுவோம், நாளைக்கு எதை பண்ணுங்கன்னு சாப்பிடுவோம், ஏதோ டீ வாங்கி சாப்பிடுவோம்.
ஆ ஆ
அதுதான் அது சேஃப்டி மாதிரி.
ஆ இப்போ சாப்பாடு நீங்க சாப்பிட்டீங்க, எத்தனை வந்து கொடுத்தா வாங்கி வச்சுக்கீங்களா, வைக்க மாட்டீங்களா?
இல்லை, நான் ஒரு சிலர் சாப்பாடு வேண்டாங்க சாப்பிட்டேன்னு சொல்லிடுவேன்.
ஆ
அது மீறி வாங்கி சொல்ல பிரியமாக கொடுத்தாங்கன்னா வாங்கி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருவேன்.
அஞ்சு சாப்பாடு வாங்கி எது பெஸ்டா இருக்கோ அதை சாப்பிடுவீங்களா?
அப்படி இல்லை இல்லை சாமி, நான் வந்து இப்போ இப்போ ஆந்திரா ஆந்திரா ஆசிரமம் இருக்கு இல்லைங்களா, ரெகுலராக சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ
அங்கே மோர் சாப்பாடு, ரசம் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடுலாம் கலந்து கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
அது சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ சாயந்தரம் நைட்டு தான் நான் கடையில் இட்லி வாங்கி சாப்பிடுவேன்.
இருபத்தி நாலு மணி நேரத்தை ஓட்டுறது ரொம்ப கஷ்டமா?
இல்லை, கஷ்டமே இல்லைங்க.
ஆ ஆ ஆ
வீட்டில் இருக்கிறது தான் கஷ்டம். இடையில நான் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். ஏன்னா அங்கே இருக்கவே முடியல.
ஆ ஆ
அங்கே எல்லா எல்லா சாப்பாடும் இருக்குது, ஆனால் நல்ல மரியாதை இருக்குது.
ஆ
ஆனால் வந்து என்ன சாப்பிட்டு ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ ஆ
இங்கே வந்து மக்களோட மக்களாக இருக்கும் போதுங்க இப்போ இதில் இருக்கிற சந்தோஷம் அங்கே இல்லைங்க.
இப்போ இங்க படுத்துக்கிறீங்க, காத்து இல்லை, அப்போ
காற்றுல வருங்க, லைட்டாக வரும், லைட்டாக வரும்.
ஆ சட்டெல்லாம் கழட்டிட்டு எப்படி சுதந்திரமா படுத்துக்கலாமா?
இல்லை உப்பசமாக தான் சட்டை கழட்டிக்கலாம், இல்லை கொசு கடிக்கணும் சட்டை போட்டுக்கலாம். அது அவங்க சௌகரியம், உடம்பு சௌகரியம்.
ஆ ஆனா கொசு கம்பல்சரி கடிக்குமா?
கொசுலாம் இருக்குது எல்லா பக்கம், கொசு இல்லாத இடமே இல்லைங்கண்ணா.
ஆ ஆ ஆ அதுக்கு யாராவது சொட்டுற மாதிரி இல்லை வலை மாதிரி?
கிரிவல பாதை எல்லா பக்கம் இருக்கு. அவங்க தருவாங்க. அந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் சட்டை தருவாங்க.
ஆ
வருஷத்துக்கு ஒரு நாள் யாராவது கம்பளி தருவாங்க.
ஆ
அப்புறம்லாம் சும்மா சாதாரண பெட்ஷீட் தான் தருவாங்க.
இங்கிருந்து பாத்ரூம் போனோம்னா எங்க போவீங்க?
யூரின்ங்களா?
ஆ
யூரின் தான் இப்போ பின்னால் உள்ள காட்டுக்குள்ளே போய் போவீங்க. அங்கே போய் டூ பாத்ரூம் வேணும், இப்போ அங்கே போடுங்க.
டூ பாத்துனா
அங்கே இல்லை தண்ணி இருந்தால் ஒரு சில பாட்டில் இருந்தால் எதுக்கால ஒரு காட்டுக்குள்ளே போயிடுவோம்.
கண்ட இடத்துல உட்காரக்கூடாதா? இல்ல இங்கேயே போறீங்கன்னா ஒத்துக்கிறாங்களா?
இல்லை, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. காட்டுக்குள்ள தண்ணி வந்து உள்ளே போயிடுவோம்.
ஆ உங்க சொந்தக்காரர் யாராவது உங்களை பார்த்துட்டு
நிறைய பேர் பார்த்துருக்காங்க. பார்த்து ஏ சகர என்னடா இப்படி இருக்கிற சொல்லி டப்பாவில் உட்காந்துருவாங்க.
இல்ல இல்ல அத கௌரவமா பார்ப்பாங்களா இல்ல அசிங்கமா பார்ப்பாங்களா கேவலமா பார்ப்பாங்களா?
ஏ இல்லை இல்லை இல்லைங்க, அவன் எப் நல்லா இருந்த பையன் இப்படி ஆயிட்டானே அப்படி பரதாப்பட்டு தான் பார்ப்பாங்க.
ஆ
பரதாப்பட்டு பார்த்துட்டு என்ன பண்ணுறது சொல்லிட்டு போயிடுவாங்க.
உங்க கடைசி காலத்தை சிவன்கிட்ட என்ன வேண்டுவீங்க?
சிவனுங்களா நல்லபடியாக ஒன்று நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா கூப்பிட்டாருன்னா நான் பார்க்க போல போயிடுவேன்.
இப்ப சொந்த பந்தம் எதுவுமே உங்களுக்கு நினப்பில்லை. ஆ
அதெல்லாம் இங்கே வந்து நினைப்பே வைக்கக்கூடாதுங்க.
ஆ
அது எந்த இது இல்லாமல் இருந்தாலும் அவரே சத்தம் சத்தம்லாம் கூப்பிட்டு போயிடுவார். என்ன படுக்காமையே.
ஆ
அங்கே புதைக்கிறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய டீம் இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்களே வந்து எல்லாம் மரியாதையோட போவாங்க.
விபூதி கிபூதி போட்டுக்கின்னு சில குரூப் இருக்குது அவங்க.
அது வந்து ஏமாத்துற குரூப்பு.
ஆ
வசூல் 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 வேட்டை.
வசூலா? ஐயா உங்களுக்கு கரன்சி தானம் கொடுப்பாங்களா? நிறைய வருமா காசு?
முதல்ல ஜடமுடியெல்லாம் இருந்தது சாமி.
ஆ
ஜடமுடியெல்லாம் பெருசாக இருந்தது. அப்போ வந்து ஒரு ஒரு பெரிய கடனே கட்டி முடித்தேன் இங்கே வந்து.
ஆ ஆ ஆ
இப்போ நான் மூணு மாதம் முன்னாடி மொட்டை அடிச்சிட்டேங்க.
ஆ
அது அக்கா தங்கச்சி வீட்டில் கூப்பிட்டாங்க சொல்லி போனாங்களா, மொட்டை அடிச்சிட்டேன்.
ஆ
அதுக்கு முன்னாடி எனக்கு பெரிய கடனே இருந்தது.
ஆ
அக்கா பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகி தலையில் அடிபட்டுங்க. மூன்று லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு.
ஆ ஆ
அந்த கடன் வந்து அண்ணாமலை தான் உட்காந்து கொடுத்தாரு. நைட் ஒரு மணி.
இங்க
ஆமாம், இங்கே வந்து பிச்சை எடுத்தா அந்த மூன்றரை லட்ச ரூபா கடன் கட்டுது. அது பெரிய, எனக்கு ஒரு லட்ச ரூபா சேர்த்து கொடுத்துருப்பார் செலவுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஐயா எப்படி இருந்தாலும் படி அளந்துருவாரா?
நைட் ஒரு மணிக்கு உட்கார சாமி. அப்போ நைட் ஒரு மணிக்கு தரம் எடுக்க உட்கார, காலையில் சாயந்தரம் வரைக்கும் தரம் எடுப்பேன்.
ஆ
எடுத்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி
நீங்களே வாய் திறந்து கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நானே கேட்ட கேட்டால் தான் கொடுப்பாங்க சாமி.
ஆ
கேட்கலன்னா ஒரு சிலர் தான் தருவாங்க. அப்படி கையில் வச்சே போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கையில் வச்சுருப்பாங்க, கேட்டால் தான் கொடுப்பாங்க. ஏன்னா கேட்காம கொடுத்தோம்னா அவங்க பயப்படுவாங்க. என்னன்னா கேட்காம கொடுத்தவங்க சண்டைக்கு வந்தானே என்ன பண்ணுறேன்னு போயிடுவாங்க. அந்த கிணப்புல போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன பிச்சைக்காரனா அப்படின்னு கேட்டான்னு வச்சுங்க, அவங்க மேலே சங்கடப்படும் இல்லைங்களா?
ஆ ஐயா இப்போ உங்களை பிச்சைக்காரன்றாங்களா, சாதுக்கள்ன்றாங்களா, சாமியார்ன்றாங்களா கிரிவல பாதையில உட்கார்றவங்கள?
அதாவது நம்ம தர்மம் கேட்காம இருந்தா ச தர்மம் தான். இப்போ நீங்களா வந்து கொடுத்தி வாங்கினீங்கன்னா தர்மம்.
ம்
நான் கேட்டு வாங்கினா பிச்சை தான்.
ம் ஆ ஆ
ஆமாம், பிச்சை தான், பிச்சைக்காரன் தான்.
ஆ ஆ
கேட்டு வாங்கினா பிச்சை தான். கேட்காம அவங்க கொடுக்கறதா தர்மம்.
கூட்டம் இந்த கிரிவல பாதை டைம்ல பயங்கர கூட்டம் இருக்குமா?
அது பௌர்ணமி டைம்ல நாலு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க.
அப்போ உங்களுக்கு இங்கேயே இருப்பீங்களா?
அப்புறம் அங்கே இருப்பாங்க இருப்பாங்க.
ஆ
ஆனால் ப சித்ரா பௌர்ணமி ஜோதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் மேலே மேலே வருவாங்க.
ஆ
அப்போல்லாம் தர்மம் அவ்வளோ கிடைக்காது. ஒரு நசுக்கி எடுத்துருவாங்க, தள்ளு தள்ளிட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆனா அன்னைக்கு நிறைய தானம் வருமா?
நாங்கள் பேசாமல் உட்காந்துக்குவோம். இல்லை, நான் தானமெல்லாம் கம்மியாக தான் வருங்க. கூட்டம் இல்லாத ஒரு நார்மலாக இருக்கிறத விட இந்த விசேஷ டைமில் தான் அவ்வளோ உண்டாது.
ஆ. யாரா நடிகர் யாரா பிரபலமானவங்களை பாத்துக்கிறீங்களா?
அது எனக்கு ந- நடிகர்லாம் நைட்டில் வராங்க சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஏங்கன்னு யாருமே பண்ணல.
ஆ.
அது விக்ரமெல்லாம் அடிக்கடி வராருங்களாம்மா, வந்து ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுக்குறாங்க அப்படின்னு நல்லா கேள்வி.
ஆ. ஆ. யாராவது ஒருத்தராவது கார்ல வந்து சம்பந்தமே இல்லாம ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனவங்க இருக்காங்களா?
காரில் வந்துங்களா?
ம்.
இல்லைங்களே,
ஆயிரம் ரூபாய், ஐநூறு ரூபா அதிகபட்சம்.
இல்லை இல்லைங்க. ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க.
ஆ.
ஐநூறுரூவா நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
ஒருத்தருடைய எதிர்காலத்தை உங்களை மாதிரி சாமியார்கள் சொல்ல முடியுமா?
இல்லைங்க, அந்த அளவுக்கு பக்குவம் யாருக்கு எல்லாத்துக்கும் இருக்கு சொல்ல முடியாது.
யாருக்குமே பவர் இல்லையா?
யாருக்கா ஒருத்தருக்கு இருக்கலாம், ஆனால் அது யாருன்னு நமக்கு தெரியாது.
ஆ. கிரிவல பாதையில செருப்பு போட்டு நடக்கலாமா ஐயா?
அதாவது செருப்போட்டு ரூல்ஸ் எல்லாம் நடக்கூடாதுங்க. ஆயிரத்தி எட்டு லிங்கம் இருக்குங்க உள்ள.
ஆ.
ஆயிரத்தி எட்டு லிங்கம். ஒரு முனிவர் வந்து அந்த காலத்துல கார்ல வந்திருக்காரு.
ஆ.
திறந்து பார்த்துக்காரு, பூரா லிங்கமா இருந்திருக்குது. ஐயோ, லிங்கத்து மேல கால் வச்சு போறதா வேண்டாம்னு போயிட்டாராம்.
ஆ.
ஆயிரத்தி எட்டு லிங்கம் இருக்கு.
ஆ.
ஆனா இந்த ஊர் வந்து வெப்பம் ஜாஸ்திங்க.
ஆ.
இப்ப பாருங்க, காலை கொப்பளம் வந்துருங்க.
ஆ. ஆ.
ஆந்திராக்காரங்களாம் உண்மையில அஹ், செருப்பு போடாம எவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடுறாங்க தெரியுங்களா?
ஆ. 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 ஆ.
நல்லா உண்மையில.
ஐயா, ஆயிரத்தி எட்டு லிங்கம் இருக்கா கிரிவல பாதையில?
ஆமா ஆமா, பூமிக்குள்ள இருக்கு.
ஆ. ஆ.
ஆனா எங்கன்னு கரெக்டா சொல்ல முடியாதுங்க.
ஆ.
ஒவ்வொரு அடியிலும் அண்ணாமலை இருக்கார். அடி அண்ணாமலை, ஒவ்வொரு அடிக்கும் அண்ணாமலை இருக்கார்.
ஆ. ஆ. ஆ.
அதனாலதான் வந்து செருப்பு போனா போனா நம்ம பாக்கியம். ஆனா ஒரு சிலர் என்ன அஹ், வர்றாங்க, ஆனா வந்து வீட்டு நாயம், அந்த நாயம், ப- பக்கத்து வீட்டு நாயம், பிஸ்னஸ் நாயம், அதெல்லாம் பேசிட்டு லொட லொட லொடன்னு போறாங்க.
செல்போன்ல பேசிக்கின்னு போறதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் வே- அது வந்து அவங்களுக்கு நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க. சொன்னா அவங்க சண்டைக்கு வருவாங்க.
ஆ.
அதெல்லாம் செய்யவே கூடாதுங்க. இங்க வந்து கிரிவல பாதையில வந்து அண்ணாமலை நினைச்சிட்டே போகணும்.
ஆ.
ஓம் நமச்சிவாய சொல்லணும்.
ஆ.
பகவானை நினைச்சிட்டு போனாதான் நம்ம குறைய அவர் தீர்த்து வைப்பார் இல்லைங்களா?
ஆ. இப்போ உங்களை மாதிரி ஆட்களுக்கு உடம்பு சரியில்லாம போறதும் உண்டா?
இங்க நூத்து ஆயிரத்துல நூறு பேருக்கு தான் உடம்பு சரியில்லாம போகுங்க. தொண்ணூறு பேத்துக்கு ஒரு தொள்ளாயிரம் பேத்துக்கு ஒன்றும் ஆகாது.
ஆ.
அது நூறு பேர் தான் அது அவ்வளோ சீக்கிரம் ஆகும்.
ஆ.
சுகரும் கூட இறங்கிடும். அவர் பார்த்துக்குவாரு.
ஆ.
அது மீறி கொஞ்சம் நெஞ்சம் என்னன்னா அந்த சில எல்லாம் மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி தருவாங்க. அஹ்
இப்ப யாராவது இங்கிருந்து கார்ல வச்சு கூட்டு போறவங்க, வண்டியில வச்சு கூட்டு போறவங்க இருக்காங்களா?
ஆஸ்பத்திரிக்குங்களா?
இல்ல பொதுவா சாப்பிட்றதுக்கு மத்ததுக்கு.
அதாவது கு- ஒரு வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் வந்து பூஜை செய்யணும், ஒரு பதினோரு பேர் வேணும்னு சொன்னாங்கன்னா ஒரு பதினோரு பேர் கூப்பிட்டு போய் சாப்பாடு போட்டு வேட்டி நூறுரூவா கொடுப்பாங்க.
ம்.
அது போயிருக்காங்க. நான் அவ்வளோக்கா போக மாட்டேங்க, என்னால் முடியாது, நிற்க முடியாது.
ஆ. ஆ. ஐயா, உங்களை பார்த்தா கொஞ்சம் ஜென்டில்மேன் மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமா யோசனை பண்ணுவாங்களா?
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆ.
நான் என்ன எந்திரிக்க முடியாதுங்க.
ஆ.
நம்ம
ஆனா இறைவன் வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறாரு.
ஐயோ எல்லாம்
ஐயா, உணர்ச்சி உணர்வுலாம் வருமா உங்களுக்கு?
உணர்ச்சியெல்லாம் வந்து அப்படியே கட் கட் படுத்துருவாரு.
ஆ.
வரும்போதெல்லாம் உணர்ச்சியோட தான் வந்தேன். ஆனால் பொண்ணு எல்லாம் எல்லாம் ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாரு.
ஆமாங்க, இங்க சாப்பிட்ற
ஆ
சந்தோஷம் இருந்தா தாங்க உணர்ச்சி.
ஆ
ஆமா ஆமா
சந்தோஷம் இருந்தா தான்.
ஆமா இல்லைங்க சார் கேட்குறது என்ன கேட்டீங்கன்னா,
சந்தோஷம் இல்லை கிடையாது.
ஆ
இந்த சாதாரணமாக நம்ம பா பார்க்கும்போது அந்த மூடு வரும், ஞாபகம் வரும்னு சொல்றாரு.
ஆமா.
ஆனால் இங்கே வந்து வராது.
ஆ ஆ ஆ
இங்கே வந்து கண்ணை பார்த்து தான் பேசணும் இல்லையா, கண்ணு கீழே நம்ம பார்க்கக்கூடாது.
ஆ ஐயா, பெண்கள் இங்க வந்தா சேஃப்டியா?
அது வந்து பெண்கள் நல்ல சேஃப்டிங்க சாமி, ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ
ஆந்திராவில் ஆந்திராக்காரில் வெடி வெடி நடக்காது. வயசு பொண்ணுங்கெல்லாம் தனியாக போகும்.
ஆ ஆ
அதெல்லாம் நாங்கள் இருக்கோம், அண்ணாமலை இருக்காங்க, அந்த தைரியத்தெல்லாம் வராங்க.
ஆ ஆ ஆ ஆ ஐயா, நைட்டு விடிய விடிய சுத்துவாங்களா?
எல்லா இடத்துலையும் சாமியாக இருக்காங்க. ஆமாங்க, வெடிய வெடிய. இப்போ பாருங்க, ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, அஞ்சு மணிக்கே வந்துடுவாங்க திப்பு திப்புன்னு.
ஆ ஆ
அப்படியே வந்துட்டே வெடிய வெடிய சுற்றுவாங்க.
இப்ப தமிழ்நாடு கொஞ்ச நாள் ஆந்திராவா மாறிடுமா?
இல்லைங்க ஆந்திரா இல்லைங்க ஆந்திராக்காரங்க கொஞ்சம் ஏமாந்தா மலையை கயிறு கட்டி இழுத்துட்டு போயிடுவாங்க.
அந்த அளவுக்கு மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் அந்த அளவு வெறியில் இருக்காங்க.
ஆ ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க குலதெய்வம் சொல்லி அண்ணாமலையா சொல்லிட்டு யாரோ சொல்லிட்டாங்களாம்.
ஆ
அதனால மக்கள் படையெடுத்துட்டு வராங்க.
ஆ ஆ ஆ ம்.
ஆந்திராக்காரங்களுக்கு குலதெய்வம் அண்ணாமலையார் சொல்லிட்டாங்களாம்.
ஐயா, தங்கறதுக்கு இடமே இல்லைன்றாங்களே ஐயா. ரூம் எல்லாம் புக் ஆயிட்டு இருக்குதான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபான்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆ
அது அந்த மாதிரி பிளான் பண்ணி வரணுங்க. இப்போ நாங்கள் வர்றோம்னா கரெக்டாக ஒரு அங்கே இங்கே நைட் பன்னெண்டு மணிக்கு வர்ற மாதிரி வரணுங்க.
ஆ ஆ
பன்னெண்டு ஒரு மணிக்கு பஸ் விட்டு இறங்கும் போது வந்து அந்த வெளியூருக்குள்ளே சாமி பார்த்துட்டு வெளியூருக்கு அப்புறம் க ஐம்பது ரூபா ஒன்று ஐம்பது ரூபா கொடுத்தா போதும், குளிச்சுக்கலாம்.
ஆ ம்.
குளிச்சு பாத்ரூம்லாம் போய்க்கலாம். போயிட்டு சாப்பிட்டு அதில் பஸ் ஏறி போயிடணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி வரலாம்.
உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது ஐயா ஒரு நாளைக்கு குறைஞ்சது?
ஒரு நாளைக்கு எனக்கு வந்து ரெண்டு நூ நூறுரூவா, ரெண்டு வேளை ஸ்டிஃபன் சாப்பிடுவேன், டீ சாப்பிடுவேன்.
ஆ ஆ ம்.
நூறுரூவா இருங்க, நூறுரூவா நூற்றி இருபது ரூபா ஆயிரும்.
ஒரு நாள்ல துட்டே இல்லாம இருந்திருக்கீங்களா?
நான் ஏற்கனவே பழைய துட்டு வச்சிருப்பேனே.
ஆ.
இப்போ பழசு புதுசெல்லாம் சேர்த்து வச்சிருக்கும் போது அப்படியே கரெக்டாக போயிருங்க.
இப்போ நிறைய பேர் இந்த கூகுள் பே எல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் இருக்கா?
அதெல்லாம் சொல்லுவாங்க, எங்கிட்ட ஃபோனே இல்லைங்க.
போனே கிடையாது.
ஆ
போன் இல்லைன்னா நிம்மதியா இருக்குதா இல்ல டென்ஷனா இருக்குதா?
ஃபோன் இல்லைன்னா நிம்மதி தான். ஃபோன் இருந்தாலே சொல்லலாம்.
ஆ. ஐயாவும் நீங்க தான் பேசிக்கிறதா?
ஏன் இல்லைங்க, ஐயா வந்து இப்போ எல்லாரும் இப்போ எப்பவுமே ஐயா கூட உட்கார மாட்டேன்.
ஆ ஆ
ஈஸ்மா சந்திக்கிறப்ப தான்.
ஆ ஆ
இப்போ நான் எந்திரிச்சு போயிட்டு அவரு எங்கே போயிடுவாரு, அப்புறம் எப்போ ஒருக்க பார்த்து உட்காருவோம்.
ஆ. உங்க ஊருக்காரங்க வந்தா ஒரு பற்று இருக்குமா?
அப்படி நம்ம வேலைங்களா, நம்ம ஊருக்கார மேலே எல்லாத்துக்கும் பட்டு சொல்ல முடியாதுங்க.
ஆ
ஒரு சிலர் நானும் ஊர் தான் சொன்னால் காதில் வாங்கிட்டு பசங்க பேசாமல் போயிடுவாங்க.
ஆ
ஒரு சிலர் பத்து ரூபா கொடுத்துட்டு போவாங்க.
ம்.
வந்து சொல்லிக்கிறது இல்லைங்க அப்படி.
ஐயா, திருவண்ணாமலையில யாரால வர முடியும்?
அதாவது அவரோட உத்தரவு இருந்தால் யார் வேணால் வரலாம், அம்பானி கூட வரலாம்.
ம்.
அண்ணாமலையார் வந்து நீங்கள் வந்தான்னு சொல்லி எழுதியிருந்தாருன்னா அது அம்பானியாக இருந்தாலும் சரி போட்டு உட்கார வச்சுருவார். அவரோட அழைப்பு.
இப்ப ஐயா ஐயா இப்ப ஐயா வந்து யாருக்கு வந்து நீ வந்து இங்க பிச்சை எடுத்து இங்க தங்கணும், இங்க இருக்கணும் அப்படின்றத எழுதியிருக்கா? அதான் நடக்குமா?
ஆமாம், உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
ஆ.
அவர் வந்து சன்னியாசி வாழ்க்கை இத்தனை வயசுலேருந்து உனக்கு ஸ்டார்டிங்னா சொல்லி ஏற்கனவே எழுதியிருப்பாரு. அது நமக்கு தெரியாதுங்க.
ம்.
நம்ம பார்த்தாங்க ஆட்டம் போட்டுட்டு இருப்போம். கரெக்டாக அந்த டைம் வரும்போது அந்த நேராக கரெக்டாக வரும். அந்த நேரம் மூட் அவுட் ஆகும், மண்டை பேச்சுக்கும். அப்புறம் அந்த நேரம் பார்த்து திருவண்ணாமலை போய் சாமி சோறு கீறு கிடைக்கும், பிரச்சனை இல்லைன்னு யாராவது அண்ணாமலையை சொல்ல வைப்பார், வழி காட்டுவார், டக்குன்னு வந்துடுவோம்.
யாராவது இங்க வந்து சாமியாரா இருந்து அவங்க வீட்டுல வந்து தேடி கூட்டு போனவங்களும் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க. சொத்து இருந்தா கூட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து என் பேர்ல வந்து ஒரு நாலு வீடு இருக்குன்னு வச்சுங்களேன், சொல்லாமலாம் வந்துட்டான்னு வைங்க, போட்டோ எடுத்துட்டு வந்து ஐயோ ஐயோ எங்க பாபா காணோம், எங்க வீட்டுக்கார காணோம் அழுவாங்க.
ஆ.
அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு வச்சுங்க கூட்டு போயிடுவாங்க.
ஆ.
ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுங்க போய் தொலைறான்னு விட்டுருவாங்க.
தப்பு பண்ணிட்டு யாருன்னா வந்து உட்காந்துங்கும் போது கார்ல வந்து பைக்ல வந்து அடிக்கிறவங்களாம் இருக்காங்க.
எங்க தப்பு பண்றீங்க?
இங்கே சாமியாரை வந்து உட்காந்துட்டு அவனை ஏற்கனவே வேற எங்காவது ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டு
இல்லை சாமி, இங்க தப்பு அது பெரிய தப்பா இருந்தா போலீஸ் டிபார்ட்மெண்ட் பிடிச்சிருவாங்க.
ஆ
எஃப்ஐஆர் எல்லாம் ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து பிடிச்சிருவாங்க.
ஆ ஆ
சின்ன தப்புன்னா அது அப்படியே நாலு வாரம் மறைஞ்சு போயிடும்.
இல்ல உங்களை மாதிரி ஆளுங்க கேள போலீஸ்க்கு கேட்பாங்களா புதுசா யாராவது சாமியார் வந்திருக்காருன்னு?
அதாவது போலீஸ்காரர் வந்து ஒரு சில நேரம் பேசுவாங்க. எங்கிட்ட நிறைய பேர் வந்த புதுசில் பேசியிருக்காங்க. எங்கேருந்து வரீங்க எது வரைக்கும் விசாரிப்பாங்க. அப்படின்னா சொல்ல போயிடுவாங்க.
கிரிவல பாதையில எல்லார்கிட்டும் எல்லா சாமியாராகட்டும் பேசுவாங்களா மக்கள்?
இல்லைங்க மக்களுங்களா? மக் இல்லைங்க, நூற்றுல பத்து பேர் தான் கேட்பாங்க, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னு.
கஷ்டமா இருக்குதா ஈஸியா இருக்குதான்னு? ஆ ஆ.
பாக்கி தொண்ணூறு பேர் கேட்க மாட்டாங்க, போயிட்டே.
இந்த
ஏன்னா அவங்க பாடு அவங்க போயிட்டே இருப்பாங்க, அவங்க கவலை அவங்க பிரச்சனைன்னு போயிட்டே இருப்பாங்க.
வேஷம் போடுற மக்கள் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் மாட்டிக்குவானா இங்க?
இங்க
விபூதியில பட்டை கட்டெல்லாம் போட்டுக்கின்னு. ஆ
அது ரொம்ப நாளைக்கு தேராதுங்க, ரொம்ப நாளைக்கு தேராது.
ஆ
அது ஒண்ணுக்குள்ள அடிச்சுக்குவாங்க, மண்டையை உடச்சிக்குவாங்க, போலீஸ் வரணும், இது பண்ணிடுவாங்க.
ஆ ஆ ஆ செட்டிங்கும் சில குரூப் இருக்குதான்னு செட்டிங் பண்ணி உக்காந்துக்கின்னு இப்படின்றது கூப்பிடுறது,
இங்க வந்து என்னங்க அது ஒரு சில ஏமாத்துற வேலைக்குங்க, கூப்பிட்டு விபூதி வச்சுட்டு காசு கொடுக்கறது அதெல்லாம் தப்புங்க.
ஆ ருத்ராட்சத்தை கொடுக்கறது,
அதை ஒரு ஆமாங்க, அதை வந்து அதெல்லாம் தப்பு செய்ய தப்பான வேலை ஒரு சில ஆள் செய்கிறாங்க.
செட்டில் படுக்கிறது என்னங்க ஐயா அது?
அந்த செட்டில் வந்துங்க ஏற்கனவே படுத்திருப்பாங்க, புதுசாக போனால் சேர்த்திக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ.
ஏன்னா அவங்க ஏற்கனவே ஆள் இருப்பாங்க, அதனால வச்சிருக்காங்க. அதை மாமூலாக பழக்கம்.
புது ஆள்லாம் இப்போ இப்போ நான் வர்றேன், இப்போ நான் சன்னியாசி ஆகிறேன்னு வச்சுங்களேன், நான் எங்கனாலும் படுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாங்க. நீங்கள் பிளாட்ஃபார்மில் படுக்கலாம், செட்டில் படுக்க முடியாது. செட்டுக்கு படுக்கணும்னா எங்கள் இடம் இல்லை, எங்களுக்கு ஆள் சரியாக இருக்குது அப்படிம்பாங்க.
யாராவது ஒருத்தராவது தாடி கிடிலாம் எடுத்துட்டு மீசெல்லாம் எடுத்துட்டு சாமியார் மாதிரியே இருக்க மாட்டாங்க.
ஆ
அந்த மாதிரி ஆளுங்களும் வந்து படுக்கிறாங்களா?
அந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து கொஞ்சம் படம் அது கிரிவலம் ஒரு மண்டலம் ரெண்டு மண்டலம் கிரிவலம் சுற்றுவாங்க.
ஆ
அவங்க வசதியானவங்க. அவங்க என்ன பண்ணால் அந்த நூறுரூவா கொடுத்து தங்கிடுவாங்க.
ஆ
ஒரு சிலர் இந்த அப்பர் மடம்னு ஒரு மடம் இருக்குது, அங்கே தங்கிடுவாங்க நூறுரூவா ஒரு நாளைக்கு.
ஆ ம்.
ஒரு சிலர் அப்படி அப்படியே உட்காந்து டைம் பாஸ் பண்ணுவாங்க.
ஒரு இப்போ ஒரு ஃபேமிலியோட ஒருத்தர் வர்றாரு, ரூமே கிடைக்கல, உங்க கூட படுத்துக்கிற மக்கள்லாம் இருக்காங்களா?
சரிங்க. ரூமே கிடைக்காதவங்க வந்து அங்கே அந்த செட்டில் நான் பார்த்துக்கிறேங்க. அந்த இதை காஞ்சி ரோடுக்கிட்ட ஒரு சிலர் இது உட்காந்தே போவாங்க.
ம்.
டைம் படுக்க கூட முடியாதவனால. ஏன்னா வீட்டில் படுக்க முடியாதுங்களா, வீட்டில் படுத்துக்கலாம், படுக்க தூக்கம் வராது அவங்களுக்கு.
ஆ ஆ. வாழ்க்கை போராட்டம் தானே ஐயா.
அதாங்க கடவுள் கடவுள் வந்து எப்படி எழுதியிருக்காரு அப்படி.
ஆ
இங்கே சன்னியாசி வாழ்க்கை எழுதியிருந்தாருன்னா இங்கே வந்து சந்தோஷமாயிருவாங்க.
ஆ
அவர் வீட்டில் வாழ்க்கையே இருந்தாலும் வீட்டில் சந்தோஷமா இருப்பான், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ ஐயா, கிரிவல பாதையில இப்போ நடக்க ஆரம்பிக்கிறாங்க, கால் வலிக்குது, திருப்பி பின்னாடி போக கூடாதா?
ஆமாங்க. ஆஹா, அவங்க உட்காந்து உட்காந்து அப்படியே தான் போயிடுவாங்க. பின்னாடி யாருமே போக மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம்.
முடியலன்னு சொல்லிட்டு திரும்பி
முடியலன்னா சப்போஸ் காசு தான் ஆட்டோவில் ஏறி போயிடுவாங்க.
ஆ
காசு இல்லாதவங்க உட்காந்து உட்காந்து மெதுவாக போவாங்க. இப்போ நாலு மணி நேரத்தை போகிறது ஆறு மணி நேரம் ஆகும், மெதுவாக போவாங்க.
ஆ ஆ இல்ல பாதியில திரும்பி போனா பலன் இல்லை.
பலன் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நடக்கிறோமோ அவ்வளோ ப பலன்.
ஆ
பெருமாள் கிட்ட தான் இந்த இது இது வேலைக்காது. பெருமாள் தான் கம்ப்ளீட்டாக இது பண்ணணும்.
ஆ
அண்ணாமலை இருந்தால் அப்படி கிடையாது. அவரெல்லாம் வந்து எவ்வளவு நம்ம எவ்வளவு நம்ம இந்த நாகேஸ்வரன் மாதிரி எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதுக்கேற்ற அது கிடைக்கும்.
ரொம்ப கொஞ்சிறாரு. ம். ஐயா என்னென்ன ஜீ- ஜீவராசி இருக்குது இங்க?
நானுங்களா இங்க ம மயில் இருக்குது, குரங்கு இருக்கு, அப்புறம் மான் இருக்கு, முள்ளம்பன்றி இருக்கு சொல்றாங்க.
ஜீவராசி. ம்.
இதுல நான் பார்த்ததே இல்லை.
ஆ ஆ ஆ.
கா பன்னி இருக்கு, சாதா பன்னி தாங்க இருக்கு.
ம். ஐயா இப்போ இங்க வந்து ஜாலியான வாழ்க்கை தானா?
பாம்பு இருக்கு. அதான் ஜாலியை எடுத்துக்கணுங்க. நம்ம நம்ம இங்க வந்துட்டுங்க, நம்ம இந்த வாழ்க்கை போதும், ஜாலியாக எடுத்துக்கணும்.
ஆ.
எடுத்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கலாம். ஐயோ ஐயோ இங்க இருந்து வீட்டையே நினைச்சிட்டு இருந்தா வச்சுங்க, ஜாலி இருக்காது.
கொஞ்ச நாள்ல அழுவுவீங்களா குடும்பத்தை நினைச்சு?
அழுக அழுகவே மாட்டேன். எங்க வீட்டுல ஒரு பேரன் ஒரு பேத்தினா எங்க இங்க நூறு பேரன் நூறு பேத்தி வருவாங்க. உதாரணம் சொல்றேன், ஆந்திரா குழந்தைங்க
ஆ. ஆனா நீங்க நினைச்சு பா- ஐயா நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கும் போது இந்த மாதிரி ஆகும்னு.
அவங்கள பார்த்து சந்தோஷப்படுவேன். இல்லை இல்லைங்க, நினைச்சேன் பார்க்கல. நான் வந்து பிளான் பண்ணி ரெண்டு இன்சூரன்ஸ், லைஃப் லைஃப் இன்சூரன்ஸ் ரெண்டு போட்டு வந்தேங்க.
ம்.
போட்டு ஆட்டோ ஓட்ட முடியாத காலத்தில் பேங்க்கில் பணம் போட்டு வட்டி வாங்கிட்டு சேர்லாம் ஆயிரம் கொடுத்து ரெண்டு சேர் வாங்கி வச்சுருந்தேன். கா நம்ம ஊர் வந்து நல்லா கிளைமேட்டு சூப்பராக இருக்கும், காற்று நல்லா குழு குழுன்னு காற்று வாங்கணும்னு ஆசைப்பட்டேங்க. ஆனால் வந்து எதுவுமே எல்லாமே அக்னி ஸ்தலத்தை கொண்டு வந்து அண்ணாமலையார் உட்கார வச்சிட்டாரு. இருந்தாலும் நம்ம பரவாயில்ல, நம்ம சந்தோஷமா ஏற்றுக்கிட்டோம். இங்கே காற்றெல்லாம் வந்து இந்த வருஷத்துல ரெண்டு மாதம் தான் இங்கே காற்று வருங்க.
இந்த இந்த வாழ்க்கையை நீங்க மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்டீங்க. ஆ ஆ
பாக்கி பத்து மாசமும் இங்கே அனல் தான்.
ஆ ஆ, ஆ. அதாவது பன்னெண்டு மாசத்துல இரண்டு மாசம் தான் காத்து, பத்து மாசம் பத் ஆமா பத்து மாசம் வெப்பம்தான்.
ஆமாம், கோயம்புத்தூர் கிளைமேட்டு கோயம்புத்தூர் கிளைமேட் வரும். பாக்கி பத்து மாதம் அனல் தான். ஆமாம்,
அதனால ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, மகிழ்ச்சி ஐயா, வரேங்க ஐயா.
சரிங்க, வாங்க.